மன அழுத்தம், பயம், மனப்பதட்டம், சோர்வு இதெல்லாம் பல பேர்த்துக்கு வாழ்க்கையில் வந்து ஒரு நிலை குலைய வைக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு இடத்துலையே ஸ்டக் ஆகிற மாதிரி ஆயிடுது. ஸோ இதிலிருந்து ஈஸியாக வெளியே வரணும். அப்பப்போ வரக்கூடிய டென்ஷன், மனசோர்வு, பயம் இதிலிருந்தெல்லாம் பர்மனண்ட்டாக நம்ம வாழ்க்கை முறையை மாற்றி அமைக்கிறதுனாலேயே மாற்றிக்க முடியும். இதில் கண்ணதாசன் அவருடைய வரிகள் தான் ரொம்ப முக்கியம். நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா? இந்த மறக்க தெரியாதா அப்படிங்கிறதானுங்க இங்கே இது. மனம் வந்து எல்லாத்தையும் மறக்க கற்றுக்கிட்டாதான் இந்த பயம், மனசோர்வு, மனப்பதட்டம் எதுவுமே இருக்காது, டென்ஷன் இருக்காது. நீங்கள் நேற்றைய இதை பற்றியும் மனசுக்குள்ளே போட்டுக்கக்கூடாது, நாளைய பற்றியும் மனசுக்குள்ளே போட்டுக்கக்கூடாது. அதான் நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா? ஸோ மனசுக்குள்ள நினைக்கிறதை மறக்க தெரியணும். மறக்க தெரியணும்னா நம்ம இன்னைக்கு இப்போ என்னவா இருக்கும் அப்படிங்கிறது தான் லைவ். எப்பவுமே லைவ் செஷனில் இருக்கணுங்க. நம்ம நேரத்தை பற்றி டோட்டலாகவே நினைக்கக்கூடாதுன்னா பசுமையான நேர்மையா நேர்மறையான விஷயங்களை நினைங்க, சந்தோஷமான விஷயங்களை நினைங்க. நெகட்டிவான துக்கமான துரோகங்களை இதையெல்லாம் நினைக்காதீங்க. அதேமாரி நாளைக்கு என்ன ஆயிடுமோ ஏதாயிடுமோன்னு ஒரு பதட்டம், பயம் தேவையில்லை. நாளைக்கு வரும்போது நாளைக்கு பார்த்துக்கலாம். என்ன பிளான் பண்ணாலும் என்ன செய்தாலும் நாளைக்குங்கிறது நாளைக்கு தான், அது இன்னைக்கு இல்லை. ஸோ நாளைக்கு வரும்போது நாளைக்கு பார்த்துக்கலாம். நேற்றைய பற்றியும் கவலைப்படாதீங்க, நாளைய பற்றியும் கவலைப்படாதீங்க. இன்னைக்கு லைவ்ல ஒவ்வொரு மொமெண்ட்டையும் சந்தோஷமா சந்தோஷமாக வச்சுக்குங்க, சந்தோஷப்படுத்திக்கிங்க. இதுக்கு ஒன்லி வே வந்து எல்லா விஷயத்தையும் நேர்மறையோட அணுகிறது தானுங்க. இப்போ இருக்கிற மொமெண்ட் ஒவ்வொரு துளியையும் என்ஜாய் பண்ணி அந்த லைவ் செஷனில் அதை யோசிக்கிறதுக்கு டைம் கொடுக்காதீங்க. ஓவர் திங்கிங் தான் எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்ணுது. அப்போ அந்த ஓவர் திங்கிங்கை ஸ்டாப் பண்ணிவிட்டு ஒவ்வொரு ஈவெண்ட்டாக டைம் கிடைச்சா உடனே ஒரு அவுட்டிங் போங்க, ஒரு ட்ராவல் பண்ணுங்க, ஒரு படம் பாருங்க, ஒரு காமெடி ஷோ பாருங்க, ஒரு டிஸ்கஸ் பண்ணுங்க, அழகான விஷயங்களை சிந்திங்க, புதுசு ஏதாவது வேலைகளை வந்து செய்யுங்க, ஒரு கார்டனை பராமரிங்க, இனோவேட்டிவாக ஏதாவது திங்க் ப திங்க் பண்ணி அதை பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் பண்ணும்போது அந்த டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, அது அந்த ஒரு விதமான பதட்டம், பயமெல்லாம் போயிடும். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் எதை பற்றியும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் முப்பது வயசுன்னா ஒரு முப்பது வயசு வரைக்கும் வாழ்ந்துருக்குறாங்கன்னாலே ஒரு போனஸ். என் சின்ன குழந்தையிலேருந்து எத்தனை பேர் எத்தனை பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க, எத்தனை பேர் வந்து எத்தனை வியாதிகளாலையும் பிரச்சனைகள்லையும் இருக்காங்க. முப்பது வயசு நம்ம எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக கழிச்சிட்டோம்னா ஒரு போனஸ். நாற்பது வயசுக்கு மேலே அடைஞ்சாச்சுன்னா ரெண்டாவது போனஸ். நாற்பது வயசு வரைக்கும் நம்ம எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஹாப்பியாக சந்தோஷமாக வந்துட்டோம், நம்ம வாழ்க்கை எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்துச்சு. அப்போ நினைங்க, நான் ரெண்டாவது போனஸில் இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போ ஐம்பது வய வயசுக்கு மேலேனா மூணாவது போனஸில் இருக்கேன், நான் மூணாவது போனஸில் ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கேன். ஐம்பது வயசு வரைக்கும் எனக்கு எந்த இஷ்யூஸும் இல்லாமல் என் வாழ்க்கையை கடத்திட்டேன். இனி வந்து எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, எப்படி ஆனாலும் பரவாயில்ல, நான் ஐம்பது வருஷம் ஹாப்பியாக இதெல்லாம் சாதிச்சிருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கேன் அப்படிங்கிறது தேர்டு போனஸு. சிக்ஸ்டி ஆயிடுச்சுன்னா ஃபோர்த் போனஸ். அறுபது வயசுக்கு மேலே எனக்கு வந்து நாலு போனஸ் வாங்கிட்டேன், நான் கிஃப்டடு அப்படின்னு நினைக்கலாம் சிக்ஸ்டிக்கு மேலே. ஏன்னா அறுபது வயசு வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் எந்த இஷ்யூஸும் இல்லாமல் என் வாழ்க்கையை சரியான ஓட்டத்தோட கொண்டு போயிட்டேன், இனி எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நினச்சா சிக்ஸ்டி வந்து நாலு போனஸ் ப்ளஸ் கிஃப்டடு. எயிட்டினா அஞ்சு bonus plus excellent gifted. So இப்படி நினச்சா வாழ்க்கை ஈஸியாயிரும், சந்தோஷமாயிரும். நம்ம வந்து இத்தனை நாள் இருந்து எந்த இஷ்யூஸும் இல்லாமல் ஹாப்பியாக இதெல்லாம் அச்சீவ் பண்ணியிருக்கோம், சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னு நினைங்க. இல்லாத விஷயங்களை யாராவது கூட கம்பேர் பண்ணிட்டு இல்லாத விஷயங்களை வந்து நான் வந்து சாதிக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும்னு நினைக்காம இருக்கிறதுல நான் இதை சாதிச்சேன், இருக்கிறதுல நான் இந்த அளவுக்கு வந்து என்னை நானே வந்து தயார்படுத்தி இந்த அளவுக்கு என்னைய வெற்றி பெறச் செய்தேன் அப்படின்னு நினைங்க. அந்த நினைப்பும் அப்புறம் எந்த வயசில் இருந்தீங்களோ முப்பதுலேருந்து எடுத்து ஒவ்வொன்றுமும் உங்களுக்கு ஒரு போனஸாக ஃபீல் பண்ணுங்க. அப்படி போனஸ் போனஸ்ன்னு சொல்லி எயிட்டி ப்ளஸ் வரைக்கும் ஒரு போனஸை உங்களுக்கு கிடைக்கும். நமக்கு லைஃப்பில் அந்த போனஸ் தாங்க முக்கியம். நான் வந்து ஏற்கனவே சாதிச்சுட்டேன், நான் வந்து இந்த அளவுக்கு பண்ணியிருக்கேன், நான் வந்து இனி ஹாப்பியாக நம்ம ஒவ்வொரு நாளும் நான் சந்தோஷமாக கழிப்பேன்னு நினைங்க. கண்டிப்பாக இந்த பயம், பதட்டம், மன அழுத்தம், டென்ஷன் எதுவும் வராது. அந்த ஒவ்வொன்றையும் லைவ் செஷனாக பாருங்கள். ஓவர் திங்கிங்க்கு இடம் கொடுக்காதீங்க. நிறைய ஆக்டிவிட்டீஸ் பண்ணுங்கள். உங்களை எதிர்காலத்தில் என்கேஜ் பண்ணிக்கிங்க. பிடித்த விஷயங்களை அதிகமாக செய்யுங்க. இதுதாங்க இந்த எல்லா விஷயங்களுக்கும் ஒரு தீர்வாக அமையும். ட்ரை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.